Building strong ஆனா பேஸ்மெண்ட் வீக்குன்னு வெளில பார்த்தா டெரரா இருந்துட்டு உள்ள பார்த்தா பயந்துட்டு இருக்கிற நம்ம விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த சனி நிவர்த்தி காலகட்டம் எப்படியானதா அமைய போகுது? நீங்க உங்களுடைய சோழி பிரசன்னம் மூலியமா என்ன சொல்ல விரும்புறீங்க ஐயா?
விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரரே, ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். அதாவது ஆஸ்ட்ரோ கிளிட்ஸ்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து குரு பகவானுடைய பயிற்சி சனி பயிற்சியை தொடர்ந்து வந்தாலும் கூட குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடகம் பயிற்சியாகி திரும்ப கடகத்திலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மிதுனத்துக்கு திரும்புகின்றார். ஏன்னா ஒரு கிரகத்தினுடைய பாத்தீங்கன்னா ஆஹ் நிலையை வைத்து நாம் ஜோதிடம் சோழி பிரசனம் சொல்லுவதில்லை. அதே நேரத்துல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி பாத்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான விஷயம் சொல்றேன். காரணம் என்னன்னா, ஒரு வக்ரம் ஆவதும் வக்ர நிவர்த்தி ஆவதும் அந்த ரா அந்த பாத்தீங்கன்னா அந்த ராசிக்கு நன்மை தருவதற்குத்தான். அந்த பன்னெண்டு ராசிக்கும் ஒரு குருவாக இருந்து அவர்கள் செய்த கர்மாவுக்கு ஏற்ற பலனை தரக்கூடியதான். கவலையே பட வேண்டாம். அந்த வகையில பார்க்கும்போது விருச்சிகம், விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வக்ரமானார். எப்படி பயிற்சியானார்? அர்த்தாஷ்டம சனியாக. இப்போ திரும்பவும் அர்த்தாஷ்டம சனியா வர்றார். கவலையே பட வேண்டாம். ஏன் கவலைப்பட வேண்டாம் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். அதாவது விருச்சிக ராசி இருக்கக்கூடிய விசாகம் நாலு, அடுத்ததாக விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷம், விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை. விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, பொன் வைக்கும் இடத்தில் ஒரு பூ வைக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். கலங்கி நின்று கைப்பிசைந்து என்ன செய்வது என்று ஒரு மதிமேல் புனையாக தவித்த உங்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். இதுவரை குரு பகவானுடைய முழுமையான பார்வையை பெற முடியாமல் போராடிய உங்கள் வாழ்க்கைக்கு அதே நேரம் பாத்தீங்கன்னா இப்ப குருவினுடைய பார்வை உங்கள் மீது படுகின்றது. குருவினுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது, அந்த வகையில ஐந்தாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கின்றார். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கின்றார். பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு யோகம் தான். அதாவது குருமங்கள யோகத்தை தருகின்றார். கவலைகள் நீங்கி கண்ணீர் மறைந்து எதிர்காலத்துல பயம் இல்லாத ஒரு நிம்மதியான ஒரு நிலையை தரப்போகின்றார். என்ன செய்ய போகின்றோம்? தொழில் ரீதியா மன ரீதியாக தவித்த உங்களுக்கு தவித்த வாய்க்கு ஒரு தண்ணீராக, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவனம் சாதமாக இருக்கிற ஒரு நிலையை குரு பகவான் தரப்போகின்றார். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசம சனி இந்த காலகட்டத்துல மிகவும் பாதிப்பு குறைந்து விடும். கவலையே பட வேண்டாம். குருவின் பார்வை இருப்பதனால சனி பகவான் தன்னுடைய கெடுபலனையும் சரி கர்மாவினுடைய பலனையும் சரி குறைத்துக் கொள்வார். அதிக பாதிப்புகள் இல்லாமல் செய்து விடுவார். அதே நேரம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். குரு பகவான் சாதகமாக இருப்பதனால ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. அதே நேரத்தை அதாவது ஒரு நல்ல வேலை கிடைத்தாலும் கூட அந்த வேலையை அடைய முடியாமல் அந்த வேலையில முன்னேற்றம் பெற முடியாமல் கலங்கியவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு மாற்றத்தை சனி தருவார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் போராடுகின்ற ஒரு கடுமையான வேலையை தந்தாலும் கூட இறுதி வெற்றி என்னமோ உங்களுக்கு தான். அதே நேரத்துல எதிர்காலத்தில் என்ன செய்ய போகிறோமோ என்ற மன பயம் வந்தாலும் கூட அந்த பயத்தை நீக்குகின்ற தன்மை களத்திரக்காரகன் சுக்கிரன் தருவான். கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்துல சிறப்பு. அதே நேரத்துல குரு பகவானை பொறுத்தவரை கடகத்தில் உச்சம் பெற்று ராசியை பார்ப்பது இது ஒண்ணு போதுங்க. இந்த ஒரே ஒரு நிகழ்வு அடுத்த சனி பெயர்ச்சி வரைக்கும் உங்களுக்கு வந்து கலங்காமல் கண்கலங்காமல் காத்து நிற்கும். எதிர்பாராத ஒரு நல்ல மாற்றங்களை தொழில வாழ்க்கையில மனதுல தருவார்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா சனி பகவானும் ராகு மற்றும் பன்னெண்டுல சூரியன் கிரக சஞ்சாரங்களால ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். தெய்வ பலம் துணை இருப்பதனால தேக பலத்தை மட்டும் கவனித்துக் கொள்ளுங்கள்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகள் பண்ணா நல்லது? அவங்களுக்கான பரிகாரங்கள் என்னென்ன?
திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு மனமுருக அந்த சனி பகவானுக்கு உங்க கையாலேயே அபிஷேகம் செய்யுங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, பஞ்சம சனி அர்த்தாசிரம சனியாக மாறுகிறது. சாட்சிக்காரன் காலை விட சண்டைக்காரன் காலை விடுவது சிறப்பு என்பதை போல சனி பகவானின் பாதத்தை பிடித்தீர்களால் வெற்றியை நோக்கி நகர்ந்து விடலாம்.